வாயை வேற கிளறாதீங்க. Happy Sunday. சண்டேல வந்து நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. யார் வாயும் கிளறாதீங்க. அப்படியா? ஏ ராக்கு, உங்கள் அம்மாவை போய் கேளுடா டேய். விளக்கெண்ணைக்கு போகிறது விளக்கெண்ண. இங்கே ஒரு டாகு கத்திக்கிட்டு இருக்கு, அதை எடுத்துகிட்டு வந்து அங்கே விட்டுருவேன்டா டேய் பேமானி. கேட்கேடி. ஹாய் அக்கா, ஹாய். சாப்பிட்டேன்ப்பா. ஃப்ரெண்ட்ஷிப் டேவா இன்னைக்கா? தெரியாது எனக்கு. அப்படியா இருக்கும், ஒரு வேளை இருக்குமோ என்னமோ. காலையில் தான் எங்கள் வீட்டில் நேற்று நைட்டு கட் ஆயிடுச்சு கரண்ட்டு, கொஞ்சம் இபி ஒர்க் ப்ராப்ளம்ன்ட்டு ஸோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நேற்று நைட்லேருந்தே எனக்கு கரண்ட் இல்லை. ஏ போடா ஃபேக் ஐடி. ஏன்டா முதல்ல மவன் எதுக்கு என்ன கேட்குறதுன்னு எனக்கு தெரியலடா. என்ன கேட்டாலும் நீங்களாம் திருந்த மாட்டீங்க. ஸோ அதனால் என்ன கேட்குறதுனே தெரிலடா பேமானி விளக்கமாறு. அப்படியா வினய்? அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. வணக்கம் ஏழையின் சிரிப்பு பிரதர், வணக்கம். முருகனா சொல்லுங்கப்பா. மரியாதையாக கமெண்ட் பண்ணால் சந்தோஷம்தான் எனக்கு. சொல்லுங்கள் கேட்போம். Thank you Ramkumar தம்பி, thank you. Same to யூப்பா. உங்கள் அம்மாட்ட கேள்றா, புறம்போக்குக்கு பிறந்த குமார் டேஷு. இல்லைன்னா உங்கள் அக்கா தங்கச்சி வழியாக கேள்றா, விளக்கண்ணுக்கு பிறந்தவங்களா. மரியாதைனா என்னன்னு தெரியாதுல்லடா நாய்ங்களா. Hi Hunter, welcome. Radhe Radheji, புரியல. வரவேற்பு. ஹாய், வாழ்க வளமுடன். வணக்கம். என்ன பிரபு? எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாதுங்க. நான் ஆடுற கேம்லாம் வந்து கேண்டி க்ரஷ்ஷு, ராயல் மேட்ச்சு, இது மாதிரி தான் ஆடுவேன். ஸோ எனக்கு அதுக்கு மேலாம் தெரியாது. சாங் பாட தெரியாது. ஐ ஐ ஐ மீன் வந்து எனக்கு சாங் பாட தெரியும். சாங்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இந்த ஐடியில் நான் பாட மாட்டேன். வேணா உங்களுக்கு ஒரு ஐடி சொல்கிறேன். சச்சு நீலா மீடியான்னு இருக்கும். அந்த ஐடியில் போய் பாருங்கள். நான் சாங் பாடி போட்டிருப்பேன். ஓகேவா? பிடிச்ச ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நான் வந்து சென்னை தான். அருள் இல்லைப்பா, லஞ்ச் இனிமேல் தான் சாப்பிடணும். ஆக்சுவலி எங்கள் வீட்டு பக்கத்தில் இன்றைக்கி கூழ் ஊற்றுனாங்க, மாரியம்மன் கூழ் ஊற்றுனாங்க. ஸோ லஞ்ச் வந்து எனக்கு அவங்க கொடுத்துட்டாங்க. கூழ், முருங்கைக்கீரை பொரியல், கொத்தவரங்காய் பொரியல், கொத்தவரங்காய் பொரியல், ஆ கொத்தவரங்காய் பொரியல், கூழ் கொடுத்தாங்க, முருங்கைக்கீரை கொடுத்தாங்க, வேர்க்கடலாம் போட்டது. அப்புறம் என்னமோ ஒன்று கொடுத்தாங்க. ஆ கருவாட்டு குழம்பு கொடுத்தாங்க. ஸோ லஞ்ச் அதுதான். ஸோ அதையே சாப்பிட்டுலாம். பட் ஆனால் இப்போ சாப்பிடல, வீட்டுக்கு போய் லேட்டாக தான் சாப்பிடுவேன். என்னோட நோக்கமா? எனக்கு என்ன நோக்கம் இருக்கும்? மகேரணி, மகாராணியா? மகாராணி அப்படிதானே பேர்? சரி, என்னவோ இருந்துட்டு போட்டோம், எனக்கு புரியல. ஏழையின் சிரிப்பு பிரதர், என்ன சாப்பிட்டீங்க? Welcome, மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. சண்டே என்ன ஸ்பெஷல்? ஆக்சுவலி இன்றைக்கி அமாவாசைன்னு நினைக்கிறேன், வெஜிடேரியன் டேன்னு நினைக்கிறேன். நான் எங்கள் வீட்டுக்காருக்கே நான் சொல்லவே இல்லை. ஆனால் இன்னைக்கு அமாவாசைன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், காலையில் வந்து பிரெட் ஆம்லெட் போட்டு முட்டை பொடிமா செஞ்சு சாப்பிட்டுட்டோம். இப்போ அவங்க ஹேர் கட் பண்ண போயிருக்காங்க, உங்களுக்கு தெரியாது, வரட்டும் வந்தால் சொல்லுவோம்னு சொன்னால் நீ எதுக்கு முட்டை செஞ்சேன்னு கேட்பாங்க. ஆமாண்டா, உங்கள் அம்மா அப்படி தான்டா உன்னை பெற்றிருப்பா, போடா அங்கே போய் கேளுடா போடா. அதனால் வந்து தெரியாமல் சாப்பிட்டுட்டோம். இப்போ அதனால் வேறு வழி இல்லை. இன்றைக்கி வந்து அமாவாசையெல்லாம் கடைப்பிடிக்க முடியாது. ஹாய்மா, சாப்பிட்டீங்க? ஃப்ரம் துபாய். வாங்க பிரதர் நிலன், வாங்க, welcome brother. ஹாப்பினா என்ன? அந்த வேர்டுக்கு அர்த்தம் வந்து நல்லது தாங்க, சந்தோஷம். ஆனால் அங்கே மே பே மேலே ஒருத்தன் வச்சுட்டு வந்திருக்கான் பாருங்க, ஃபேக் ஐடி. அவன்லாம் யார் தான் பெற்றிருப்பாங்க, எப்படி தான் அப்புறம் எல்லாம் நல்லா வருது வாயில். என்னால் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணணும் அவ்வளோ கண்ட்ரோலாக நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்னோட மனமா? என்னோட மனம் வந்து இப்போ வந்து பக்கத்தில் ஒரு டாக் ஒன்று இருந்துச்சு, அது கத்திக்கிட்டே இருக்கும். நான் ரொம்ப பயந்துட்டேன். ஆக்சுவலாக ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா வந்து நான் வீட்டில் நாலு பப்பி வளர்க்குறேன். பட் ஆனால் வந்து எனக்கு டாக்ஸ்னால் அவ்வளோ பிடிக்கும். ஆனால்